திருச்சியை சார்ந்த ராபியா என்கிற ஒரு சகோதரி கேட்கிறாங்க, ஜனாசா குளிப்பாட்டும் பொழுது ஒற்றைப்படையில் குளிப்பாட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒற்றைப்படை என்பதை பாத்திரத்தில் ஒற்றைப்படையில் தண்ணீரை வைத்து கொள்வதை குறிக்குமா அல்லது தண்ணீரை ஒற்றைப்படையில ஊற்றுவதை குறிக்குமா அப்படின்றத கேட்கிறாங்க. பொதுவாக இறந்தவரை குளிப்பாட்டுவதற்கு இஸ்லாம் நமக்கு ஒரு ஒழுங்குமுறையை சொல்லித் தருகிறது. இறந்தவரை நாம அடக்கம் செய்வதற்கு முன்பாகவே அவரை நாம குளிப்பாட்ட வேண்டும் என்கிற ஒரு நடைமுறையை சொல்கிறது. இதுல இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிற பல்வேறு விதமான நடைமுறைகள் சில கவனிக்கப்பட்டாலும் கூட பெரும்பாலும் சமுதாய மக்களிடத்தில் இஸ்லாம் வழிகாட்டாத பல்வேறு விதமான அடிப்படைகள் தான் நிரம்பி இருப்பதை நாம் பார்க்க முடியுது. ஒரே ஜனாசாவுக்கு பல தடவைகள் குளிப்பாட்டுகிற நிகழ்வுகள் ஆங்காங்கே அரங்கேறுவதை நாம் பார்க்கிறோம். முதல்ல கசப் மாத்துகிறோம் என்கிற பெயரிலையும் பின்னர் ஒரு குளிப்பாட்டுகிற பல நடைமுறைகள், இது மாதிரியான பல்வேறு நடைமுறைகள் கூடுதலாக மக்கள் மத்தியில இருக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் எப்படி நமக்கு வழிகாட்டி இருக்கிறது, குளிப்பாட்டக்கூடிய நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்களாக நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறது என்று நாம் பார்க்கிற போது, இப்ப நாம் ஒருவரை குளிப்பாட்டுகிறோம் அப்படின்னு சொன்னா அதுல மார்க்கம் சில ஒழுங்குமுறைகளை சொல்லுது. அதுல நாம அவருடைய மான விஷயத்தில் அவருடைய ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்பதை முதன்மையாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நாம ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்க்க முடியுது. அதில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கஸல மையித்தன், யார் ஒரு உடலை குளிப்பாட்டுகிறாரோ ஃபகத்தம அலைஹி, அவர் அதிலிருந்து அவரிடத்தில் இருக்கிற குறைகளை மறைத்தால் அல்லாஹ் என்ன செய்யறானா, உஃபிரலஹு அர்பஈன மர்ரத்தன், 40 தடவை அவருக்காக வேண்டி மன்னிப்பை வழங்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப நாம அந்த உடலை கையாளுகிற போது அவருடைய குறைகளை நாம வெளிப்படுத்தக்கூடாது என்கிற ஒரு உத்தரவை நாம் பார்க்கிறோம். இப்ப குளிப்பாட்ட தொடங்கியதோடு அதில் சில ஒழுங்குமுறைகளை மார்க்கம் பேண சொல்லுது. நாம குளிப்பாட்டுறோம்னா அதை வலதுபுறத்திலிருந்து தொடங்கணும். சஹீஹ் புகாரி இடம்பெறுகிற 167வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியை நீங்க பார்க்கலாம். சஹீஹ் புகாரியில 167வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியில பார்க்கலாம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஹுன்ன ஃபி கஸ்லி இப்னத்திஹி, அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மகளாரை குளிப்பாட்டுகிற அந்த நேரத்துல சில உத்தரவுகளை குளிப்பாட்டக்கூடியவங்களுக்கு வழிகாட்டுறாங்க. இப்ப நபி அவங்க சொல்லுகிற போது, இபுதான நீங்க அவருடைய வலது புறத்திலிருந்து நீங்க தொடங்குங்க, ஒழு செய்கிற உறுப்புகள்ல இருந்து நீங்க ஆரம்பம் செய்யுங்கள் என்று நபி அவங்க வழிகாட்டுறாங்க. நாம அவரை கழுக தொடங்குகிற போதே அதை ஒழு செய்கிற உறுப்புகளான அந்த வலது புறத்தில் இருந்து தான் நாம கழுக தொடங்கணும் அந்த பாகங்களை என்கிற வழிகாட்டுதலை மார்க்கம் சொல்லுகிறது. அடுத்த நடைமுறையை நாம் பார்க்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி தண்ணீர் ஊற்றி நாம் கழுகிற போது அதை ஒற்றைப்படையில் தண்ணீரை நாம் அமைத்துக் கொள்ளணும் என்பதை சொல்றாங்க. சகோதரி கேட்ட மாதிரி சஹீஹ் புகாரி இடம்பெறுகிறது. 1254வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. தஹல அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் வந்து அவங்களுடைய மகளார குறிப்பாற்றுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, ஓ நஹ்னு நகசிலு இப்னத்தஹு, அவருடைய மகளாரை நாங்கள் குளிப்பாட்டி கொண்டிருந்தோம். ஃபகால நபி அவங்க சொன்னாங்க, இஸ்ஸில் நஹா, அவரை நீங்க குளிப்பாட்டுங்க, சலாசன் வ ஹம்சன் அவ் அக்ஸர மின் தாலிக் பி மாயின் வ சிதிரின், நீங்க இந்த தண்ணீர் மற்றும் இழந்த இலையினால இவரை 3 முறையோ 5 முறையோ அல்லது அதற்கு மேற்பட்ட இந்த ஒற்றை படைகள்லையோ நீங்க அவரை வந்து கழுகுங்க என்று அல்லாஹ்வின் தூதர் உத்தரவிடுறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவின் வார்த்தைகளை வைத்து நாம் பார்க்கிற போது, நாம் கழுகும் பொழுது எப்படி வலதுபுறத்தில் இருந்து நாம் கழுக தொடங்குகிறோமோ அப்போ நாம கழுவுவதை ஒற்றைப்படையில் அமைக்கணும். கழுவுவதுனா என்ன? நாம தண்ணீரை எடுத்து ஊற்றி நாம கழுகும் பொழுது அதை இப்போ நம்ம கை ஒழு செய்கிற போது கழுகுறோம்ல, கழுகும் பொழுது ஒரு தடவை என்பதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வோம்? கழுகுவதைத்தான் நாம எடுத்துக்கொள்வோம். 3 தடவைனா அதை எத்தனை முறை நாம் கழுகணும் அப்படின்ற அந்த முறையைத்தான் நாம வரிசை அதை நினைவு வைத்துக் கொள்வதை போல இதுல நாம எத்தனை தடவை எடுத்து கழுகுகிறோம் அப்படின்றது தான் அடிப்படை. அப்ப நாம தண்ணீரை ஒரு வாளியில இழந்த இலையினால் நாம தண்ணீரை, இழந்த இலை கிடைக்கும் பட்சத்துல இழந்த இலையை நாம் சேர்த்துக் கொள்ளலாம் தண்ணீர்ல. அப்ப அப்படி தண்ணீர் ஒரு பெரிய ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கொண்டோம்னா, நாம ஒரு ஜக்குல இருந்து தண்ணீர் எடுத்து ஊத்துறோம்னா இதை ஒற்றைப்படையில எடுத்து கழுகுகிற ஒரு அடிப்படையில 3 முறையோ அல்லது 5 முறையோ 7 9 இப்படி நாம் ஒற்றைப்படையிலேயே அதை எடுத்து கழுகுகிற மாதிரி நாம் அமைத்துக் கொள்ளலாம். இல்லை நமக்கு அது மறந்துரும் என்று நாம் அஞ்சுகிற போது குறைந்தபட்சம் அந்த சின்ன சின்ன பாத்திரங்கள்ல நாம் ஒற்றைப்படையை ஏற்படுத்தி அந்த பாத்திரங்களை 7 9 அல்லது இது மாதிரியான அந்த ஒற்றைப்படையிலான பாத்திரங்களை நாம் அடுக்கி வைத்து அப்படி நாம் அதை எடுத்து நாம் அவருடைய உடல்களை அந்த ஒற்றைப்படையின் அடிப்படையில் ஊற்றி கழுகினாலும் சரிதான். இப்ப ஏதோ ஒரு முறையில ஒற்றைப்படை என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டுமே ஒழிய, ஒற்றைப்படையில் நாம அந்த பாகங்களை வலதுபுறத்திலிருந்து கழுக தொடங்கணும். அதனுடைய கடைசி முறையில் நாம அந்த கற்பூரம் போன்ற பொருட்களை வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க தண்ணீரில் கலந்து அவங்களை குளிப்பாட்டுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் நாம் குளிக்க வைக்கிற போது நாம அந்த ஒற்றைப்படை என்பதை ஒன்று கழுகும் போது பாத்திரத்தில் வைப்பதுதான் நேரடியாக நாம அதுல மிக சரியான அடிப்படையாக நாம் பார்க்க முடியுது ஹதீஸினுடைய வாசகத்தை வைத்து. அது நமக்கு சிரமமாக இருக்கிறது, மறந்துடுவோம் அப்படின்ற மாதிரி நாம அஞ்சினோம்னா அந்த சுண்ணாவை கடைபிடிப்பதற்காக வேண்டி நாம சின்ன அந்த பாத்திரங்கள்ல ஒரு ஒற்றைப்படையை நாம வரிசையாக அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த வகையில் நாம் அடுக்கி வைத்து அதை கழுகினாலும் ஓகே தான். அப்போ நாம் அந்த சுண்ணாவை கடைபிடிக்கிற வகையில ஒற்றைப்படை என்பதை ஏதோ ஒரு விதத்துல நாம ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر.